Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ADANI POWER. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் காமெட் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் ப்ரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். பிஇ பதினாறு புள்ளி ஆறு இருக்குது, இது ஓகே. பிபி அஞ்சு புள்ளி ஒம்பது இருக்குது. நம்ம அஞ்சு தானே மேக்ஸிமம் வச்சுருப்போம். அப்போ கரெக்ஷனுக்கு வருதா அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி கரெக்ஷனில் இருக்காங்க. இருந்தாலும் இந்த சைட்டில் புக் வேல்யூ தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி மூணுங்கிறது ஆனுவல் ரிசல்ட்டில் தான் அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீனர் டாட் இன்ல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கரண்ட் புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவலில் அப்டேட் ஆயிருக்கு. அப்படி நூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற லெவல் போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய புக் வேல்யூ பிபி ரேஷியோ வந்து மூணு புள்ளி எண்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. அதனால தான் என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே காலகட்டத்துக்கு ரெவென்யூவும் அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா அறநூறு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா ஐம்பது பைசா குறைஞ்சு எட்டு ரூபா இருபது பைசான் இருக்கு. இப்போ கடந்த மூணு குவார்டரா வந்து இபிஎஸ் டிக்ரிமெண்ட் டிக்ரீஸ் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க, குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்மளால் சிக்னிஃபிகண்ட்டாக எந்த பேட்டர்னும் ஐடென்டிஃபை பண்ண முடியலைங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் நம்ம வந்து இது சீசனல் சைக்கிளில் நம்ம இந்த பிஸ்னஸை நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க செப்டம்பருக்கு பிறகு நமக்கு வந்து வின்டர் சீசன் ஆரம்பிக்கும். அதனால POWER கன்சம்ஷன் இந்தியாவில் கொஞ்சம் குறையும். திருப்பி சம்மர் சீசனில் ஜனவரி ஃபிஃப்டீன்த்துக்கு பிறகு பிப்ரவரியிலேருந்து POWER கன்சம்ஷனுடைய யூசேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால செப்டம்பர் டிசம்பர் மாதம் POWER செக்டாரில் இவங்க ப்ரீவியஸ் இதை வந்து ப்ராஃபிட்டை எடுக்க முடியுமா, ரெவென்யூ எடுக்க முடியுமா, ப்ராஃபிட் எடுக்க முடியுமா, இபிஎஸ் எடுக்க முடியுமான்னா இந்த சீசனல் சைக்கிளோட எஃபெக்டை நம்ம கொடுக்கணும். சில நேரம் வரலாம், பல நேரம் வராமல் போகலாம். அதனால சிக்னிஃபிகண்ட்டாக வேறு எந்த இதுவுமே சீசனல் சைக்கிளை தவிர்த்து சிக்னிஃபிகண்ட்டாக வேறு எந்த இபிஎஸ்லையும் நம்மளால் வந்து பேட்டர்ன் எதுவும் நம்மளால் பார்க்க முடியலை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூற்றி முப்பது ரூபாலேருந்து அறநூற்றி எண்பது ரூபா.
இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோடைய ஆவரேஜ் டிடிஎம்மை தூக்கி நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் எழுநூற்றி இருபது ரூபாலேருந்து எழுநூற்றி அம் எண்பது ரூபா வரைக்கும் கூடுதலாக நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி இதில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் அலைன் பண்ணியிருக்கிறோம். நம்ம நேரில் சார்ட்டில் போய் பார்க்கலாம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஐநூற்றி எழுபத்தி நாலு ரூபாலேருந்து அறநூற்றி நாலு ரூபா. இப்போ அவன் டவுன் ட்ரெண்டில் பிரேக் பாயிண்ட்டை உடச்சு சப்போர்ட் ஒன்னான ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்கிற இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். அதை உடச்சி வந்தான்னா சப்போர்ட் ரெண்டுங்கிறது ஐநூற்றி ஆறுலேருந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று, ஐநூற்றி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி எழுபத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஒன்று கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த சப்போர்ட் ரீஜனான பாட்டம் சைடு எஸ் த்ரீ நானூற்றி அறுபத்தி நாலு. இதில் என்னுடைய நம்பிக்கை என்ன இருக்குன்னா நானூற்றி எழுபத்தி அஞ்சோடையோ நானூற்றி எழுபத்தி எட்டோடையோ அவங்க சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். அந்த மாதிரி அது நடந்தாக்க ஒவ்வொரு சப்போர்ட் ரேஞ்சுமே வந்து சப்போர்ட்டுமே நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு, பிரேக் பாயிண்டான ஐநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து அறுநூற்றி நாலு இவங்க பிரேக் பண்ணி மேலே போனாங்க, ஒரு ஸ்ட்ராங் அப் ட்ரெண்டோட மேலே போனாங்கன்னா ஆர் ஒன் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, ஆர் டூ அறுநூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு, நடுவில் மிட் பாயிண்ட் அறுநூற்றி எண்பத்தி ஒன்று இருக்குது. அதாவது ஆர் டூ அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது, அறுநூற்றி அறுபத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதையும் உடைச்சி அவங்க மேலே போனாங்கன்னா ஆர் த்ரீ எழுநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போ நமக்கு வந்து டிசம்பர் மாதத்துக்கான இதுவும் வந்து இபிஎஸோட லெவலும் சரி கூட கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறதுனால இந்த இடத்துக்குள்ளேயே பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு எகெயின் திருப்பி வேணால் கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆகலாம். எகெயின் திருப்பி கீழே வந்து டவுன் ட்ரெண்டாக ஃபால் ஆகி எஸ் ஃபோர் ஆன நானூற்றி இருபத்தொம்போதுக்கோ எஸ் ஃபைவ் ஆன முந்நூற்றி அறுபத்தி ஆறுக்கோ வரணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துல ஒரு சைடு வேஸ் எடுத்தோ இல்லாட்டி ஒரு புல்லப் ஒரு புஷ் புல் பேக் எடுத்துட்டோ திருப்பி வந்து பிப்ரவரி பெர் தேர்ட் குவார்ட் ஃபோர்த் குவார்ட்டருக்கு உண்டான இது வந்து பாசிட்டிவாக வரும் அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால இதை நம்ம வந்து கீழே வரும்போது பார்த்து பொறுமையாக நம்ம டிசிஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து அறுநூத்தி நாலு. இப்போ நம்ம இங்கே இருக்க பேசியிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாமே கியூ டூ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பேசியிருக்கிறோம். Q three result actual result வரும்போது இதில் இருக்கக்கூடிய பல சில ப்ரைஸோட லெவல்ஸ் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த புரிதலையும் நம்ம வச்சுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய நிலையில் பிரேக் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து அறுநூத்தி நாலு, எஸ் ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எஸ் டூ ஐநூற்றி ஆறுலேருந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று, எஸ் த்ரீ நானூற்றி அறுபத்தி நாலு. மேலே அப் ட்ரெண்டுக்கு உடச்சி மேலே போனாங்க, பிரேக் பாயிண்டான ஐநூற்றி எழுபத்தி நாலையும் அறுநூத்தி நாலுங்கிற ரேஞ்சை உடச்சி போனாங்கன்னா ஆர் ஆர் ஒன் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு, ஆர் டூ அறுநூத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஆர் த்ரீ எழுநூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.